வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோவை குற்றாலம் அருவியை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சியாக அந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் பிரயோசனமாக அமையும். வாங்க நாம காணொலிக்குள்ளே வந்து செல்லலாம். கோவை குற்றாலம் வந்து பார்த்தீங்கன்னா சிறுவாணி நதியில் அமைந்துள்ள ஒரு அருவியாகத்தான் இருக்கிறது. கோவையில் இருந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் வந்து அடர்ந்த கானகத்தில் வந்து அமைந்துள்ளதுன்னு சொல்லலாம். இந்த அருவி வந்து சிறந்த சுற்றுலாத்தலமாகவும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு தெளிவான ஒரு நீரோட்டத்திற்கும் புகழ் பெற்றதுன்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பாதுகாக்கப்பட்ட இந்த கனப்பகுதியில் அமைந்துள்ள இந்த அருவிக்கு வந்து இரவு நேரங்களில் வந்து சுற்றுலா பயணிகள் செல்றதுக்கு மட்டும் அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. வெயில் காலங்களில் இந்த பகுதி வந்து நல்ல குளிர்ச்சியான ஒரு காற்றையும் குளிர்ந்த நீரையும் வந்து தருவதால் சுற்றுலா வந்து மேற்கொள்றதுக்கு வந்து பொதுமக்களுக்கு வந்து ஏற்றதாக வந்து இருக்கிறதுன்னு சொல்லலாம். இங்கே வந்து மலையில மிக உயர்ந்ததில் இருந்த அதிக அழுத்தத்துடன் வந்து நீர் விழுவதால் மக்கள் இங்கே வந்து அதிகம் கவனத்துடனும் வந்து குளிக்க வேண்டி இருக்கிறதுன்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவை குற்றாலம் சீசன் வந்து தொடங்கி அருவியில் வந்து தண்ணீர் கொட்டி வரும் நிலையில் அவ்வளவு தூரம் எங்களால் வந்து செல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து மேற்கு மாவட்டங்களை வந்து சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னு சொன்னால் கோவை குற்றாலம் அருவி அப்படின்றது வந்து உங்களுக்கு ஒரு இயற்கை வாய்ந்த ஒரு இடம் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வனத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் வரும் இவ்வளவு அழகான அருவிக்கு கோவை மக்கள் எளிதில் வந்து சென்று விடலாம். அது மட்டும் இல்லாமல் கோவைக்கு அருகில் இருக்கும் ஒரே அருவி இது மட்டும்தான் என மாவட்ட நிர்வாகம் வந்து தெரிவிக்கிறது. அதாவது கோவையில் இருந்து சுமார் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த குற்றாலம் அருவி வந்து இருக்கிறது. அடர்ந்த வனப்பகுதியில் வந்து திரும்பும் திசையெல்லாம் வந்து பச்சை பசேல் என காட்சி தரும் இந்த சூழலுக்கு மத்தியில் அழகாய் கொட்டும் இந்த கோவை குற்றாலத்தில் வந்து ஒரு முறையாவது குளித்திரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைச்சீங்கன்னா நிறைய பேருடைய ஆசையாகவும் அது இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்களும் அந்த அளவிற்கு நினைச்சீங்கன்னு சொன்னால் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத ஒரு எழில் கொண்டது இந்த கோவை குற்றாலம். கண்டிப்பாக போய் பாருங்க. கோவை குற்றாலம் அருவியில் வந்து குளிப்பது மட்டும் மகிழ்ச்சி இல்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா அதை நோக்கி வந்து செல்லும் பாதையில் பார்த்தீங்கன்னா இயற்கை எழில் கொஞ்சம் காட்சிகள் அனைத்தும் வந்து உங்கள் கண்ணுக்கு வந்து குளிர்ச்சி ஊட்டும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மாதம்பட்டி செக் போஸ்டரை வந்து தாண்டி கோவை குற்றாலம் செல்லும் வழியில் உள்ள ஒவ்வொன்றையும் வந்து நீங்கள் ரசித்து மகிழலாம் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குற்றாலம் அருவியை பற்றி பார்த்திருந்தோம். குற்றாலம் செல்லாதவங்க வந்து இந்த குற்றாலம் அருவியை வந்து போய் பாருங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய கிறிஸ்டி கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.